தென்றலோடாடும் நாணலே, அத்தியாயம் 11. தெருவிளக்கு பழுதானதால் அதனை சரிபார்க்க ஊராட்சி அலுவலகத்திலிருந்து கூற சரி என்ற அசோகன் அந்த வேலையை பார்க்கச் சென்றான். மெயின் டிரான்ஸ்ஃபார்மில் மின்சாரத்தை அணைத்துக் கொண்டிருக்க அந்த வழியாக வந்த ஒருவன், ஏலே அசோகா, பொழுது சாய போது இந்த நேரம் என்னடா கரண்ட் அமர்த்துற? வேகமாய் கேட்க, கிழக்கு தெருல தெருவிளக்கு எரிய மாட்டேங்குதான், அதுக்கு தான் ஒரு 10 நிமிஷத்துல போட்டு விடுறேன் சித்தப்பா என்றவாறு அதனை அமர்த்திவிட்டு கிழக்கு தெருவினை நோக்கி சென்றான். அவனின் வருகையை எதிர்பார்த்தே தன் வீட்டு வாசலில் சுந்தர் காத்து கொண்டிருந்தான். என்னடா தோஸ்து, எவ்வளவு நேரம் தான் உனக்கு காத்துக்கிட்டு இருக்குது? உன் தெருவுல லைட் எரியலனா மட்டும் வேகமா பாக்குற? அடே, உனக்கு வந்ததே பெருசுடா இந்த நேரம். சரிடா தோஸ்து, கோச்சுக்கிடாத என்றதும் அதே நேரம் சுந்தரின் அன்னை வீட்டினுள்ளிருந்து வெளியே வந்தார். என்ன அசோகா, இந்த தெரு பக்கம் வரவே மாட்டேங்க? கொஞ்சம் வேலை இருந்ததுமா, அதான் வர முடியல என்றவாறு மின்கம்பத்தின் மீது ஏறுவதற்கு தன்னை தயார்படுத்தினான். சரிப்பா, என்னன்னு தெரியல, ஒரு வாரமா இந்த லைட் வேற எரிய மாட்டேங்குது. தெருவிளக்கு இல்லாம வெளியே படுக்கவும் முடியல, சோறும் பொங்க முடியல. சீக்கிரம் சரி பண்ணுப்பா. இதோ பாத்துடுறேம்மா என்றவாறு பனை மரத்தின் மீது ஏறுவது போல் போஸ்ட் கம்பத்தின் மீது ஏறினான். அந்த வீதியில் சுந்தரின் வீடு கடைசி என்பதால் அதனை ஒட்டி இருந்த அந்த மின்கம்பத்தில் ஏறினால் அந்த தெருவில் என்ன நடந்தாலும் தெரியும் அளவுக்கு இருந்தது. அசோகன் என்ன பிரச்சனை என்று பார்த்து கொண்டிருக்க கீழே நின்று எதையோ பற்றி பேசி பேச்சு கொடுத்து கொண்டிருந்தான் சுந்தர். வேலையை செய்தவாறு தன் பார்வையை திருப்ப அழுகையுடன் வீட்டின் பின்புறம் வந்த இளையமதி தண்ணீர் இறைக்கும் கிணற்றின் மீது ஏறுவதைக் கண்டான் அசோகன். அவள் செய்ய போகும் காரியம் என்ன என்பதை அறிந்தவனோ, ஏ பாப்பா, அவளை நோக்கி கை காட்டியவாறு பெயர் என்னவென்று தெரியாததால் கத்தி அழைத்தான். என்ன இவன் மேல நின்னுட்டு யார பாப்பான்னு கூப்பிடுறான்? நிமிர்ந்து சுந்தர் பார்க்க அதற்குள் வேகமாய் இறங்கிக் கொண்டிருந்தான் அசோகன். அவனின் வேகத்தைக் கண்டு பதறிய சுந்தர், ஏலே பாத்துல பார்த்து இறங்குடா என்க இறங்கிய வேகத்தில் சுந்தரின் வீட்டை ஒட்டி இருந்த ஒரு சந்துக்குள் நுழைந்தான். அசோகனை பதறிக்கொண்டு செல்லவே என்னவோ ஏதோ என்று சுந்தரும் அவனின் பின்னே செல்ல திறந்திருந்த இளையமதியின் வீட்டிற்குள் நுழைந்தான். திடீரென்று திறந்திருந்த வீட்டுக்குள் அசோகன் நுழைவதைக் கண்ட ரெங்கநாதன், என்னப்பா என்னாச்சு, என்ன வேணும் உனக்கு? வேக வேகத்துடன் கேட்க தன் கணவனின் குரல் கேட்டு காளியம்மாளும் வேகமாய் வந்தார். உங்க மக பின்னாடி இருக்கிற கிணத்துல குதிச்சுட்டா என்றவாறு அசோகன் பின்னே ஓட அவனை தொடர்ந்து பெற்றவர்களும் சுந்தரும் மூவரும் ஓடினார். அவசரத்தில் எடுத்த முடிவால் இளையமதி கிணற்றுக்குள் தத்தளித்துக் கொண்டிருக்க, ஐயோ மதி, பெற்றவர்கள் இருவரும் பதறி கதறினர்.
சீக்கிரம் சுந்தர், ஒரு கயிறு கொண்டு வாடா கூறிய அசோகன் அடுத்த நொடியே வேகமாய் கிணற்றுக்குள் குதித்தான். தன் மகள் உயிருக்கு போராடும் நிலையைக் கண்டு பெற்றவர்கள் இருவரும் தவியாய் தவித்து கதற அதற்குள் சுந்தர் கயிறு கொண்டு வர ரெங்கநாதரும் சுந்தரும் அருகிலிருந்த மரத்தில் அதனை கட்டினர். அதன் பின் அசோகனிடம் கயிற்றை போட அதனை பற்றி கொண்டு முதலில் இளையமதியை மேலே அனுப்பியவன் பின் அவனும் மேலே ஏறி வர சுந்தர் இருவரையும் வெளியே இறங்க உதவி செய்தான். அடி பாவி மகளே, இப்படியாடி பண்ணுவ? முழுதாய் நனைந்து கொண்டிருந்த தன் மகளை போட்டு அழுகையுடன் அடிக்க ரெங்கநாதனோ எதுவும் கூற முடியாது தலையில் கை வைத்து கொண்டு அப்படியே அமர்ந்தார். இளையமதியோ வாயினை திறக்காமல் தன் அன்னை கொடுக்கும் அடிகளையும் வாங்கி கொண்டு அமைதியாகவே இருந்தாள். ஐயோ சித்தி, என்ன இது, விடுங்க மதிய, அவ சின்ன பொண்ணு என்ற சுந்தர் பக்கத்து வீட்டு பையன் என்பதால் வேகமாய் உரிமையுடன் வந்து தடுத்தான். பாறை சுந்தர் என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு, இப்ப மட்டும் இந்த தம்பி வரலன்னா இந்த நேரம் இவ உயிரே இருந்திருக்காதுடா. என்னடா இப்படி பண்ணி வச்சுட்டா இவ? நான் இருந்து உங்களுக்கு கஷ்டம் தர விரும்பல, இப்ப வேணா நீங்க என்னை காப்பாத்திருக்கலாம், ஆனா ஒவ்வொரு நொடியும் உங்களால முடியாது என்று இறப்பின் விளிம்பிற்கு சென்று வந்த பிறகும் மறுபடியும் முயற்சி செய்வேன் என கூறினாள். ஐயோ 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 தலையில் அடித்து கொண்டு காளியம்மாள் கதற, ஏமா 1000 பிரச்சனை இருக்கலாம், அதுக்காக பெத்தவங்களோட உசுரோடையா கொள்றது நல்லதில்லம்மா. நீ இப்ப இந்த கிணத்துக்குள்ள துடிச்ச துடிப்பை விட பல மடங்கு உன்னை பெத்தவங்க இப்ப மேல துடிச்சாகம்மா. பெத்தவளை முதல்ல நினைச்சு பாக்கணுமா? மென்மையாய் இளமதியிடம் பெரியவன் போல் கூறினான் அசோகன். எனக்கு வேற வழி தெரியல, இந்த வழியை கூட தாங்கிக்குவேன், ஆனா என் மாமா எனக்கு இல்லைன்னு சொன்னா என்னால தாங்க முடியாது அழுகையுடன் கூறிவிட்டு வீட்டுக்குள் ஓட காதல் பிரச்சனை என்பதை புரிந்து கொண்டான் அசோகன். சரி சித்தி, நாங்க கிளம்புறோம், மெல்ல சொன்னா நம்ம மதி புரிஞ்சுக்குவா என்ற சுந்தர் கிளம்ப, சுந்தரு இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரிய வேண்டாம்ல, அப்புறம் மானமே போயிரும் ரெங்கநாதன் கெஞ்சலாய் அசோகனை பார்த்து கொண்டு கூறினார். சரி சித்தப்பா, வாழே அசோகா. தம்பி ரொம்ப நன்றிப்பா, நீ வடக்கு தெரு ஸ்டீஃபனோட பையன் தானே? ஆமா. சரி நான் போயிட்டு வரேன், பாத்துக்கோங்க கூறிய அசோகன் அந்த வீட்டினை விட்டு வெளியேறினான். என்ன செய்வது, தன் மகளின் பிடிவாதம் தன்னால் தான் அனைத்துமே என்ற நிலையில் செய்வதறியாது அப்படியே மௌனமாய் தூணில் சாய்ந்து ரெங்கநாதன் அமர காளியம்மாள் மற்றொரு புறம் அமர்ந்து புலம்பிக் கொண்டிருந்தாள். இதை எதையும் அறியாத விஜயனோ இன்னும் தனியனிடமிருந்து ஒரு பதிலும் வரவில்லையே என்ற நினைப்பில் ஹாலில் அமர்ந்திருந்தான். மாலை நேரம் வந்தாலே வீட்டில் இல்லாமல் வேறு எங்கோ இருக்கும் தன் மகன் இன்று வீட்டில் இருக்கவே யோசனையுடன் அருகில் வந்தார் ராஜயோகேஸ்வரி. என்னல இன்னைக்கு புதுசா வீட்டுல உட்கார்ந்திருக்க கேட்டவாறே அமர தனியனிடமிருந்து பதில் வராததால் தானேதான் அனைத்தும் செய்ய வேண்டும் என நினைத்த விஜயன் தன் அன்னையிடம் பேச ஆரம்பித்தான்.
என்ன, எதுக்காக உன் புருஷன் கையோட கூட்டிட்டு போனாருன்னு தெரியுமா உனக்கு? இது என்னடா கேள்வி, உனக்கு வேலையெல்லாம் கத்துக் கொடுக்கத்தான். உண்மையை தான் அறிய முயன்று கைவிட்டதை மனதோடு மறைத்து கொண்டு கூறினார். இல்ல, எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருந்துச்சு, என்னை அவகிட்ட இருந்து பிரிக்கணும் தான் உன் புருஷன் இப்படி பண்ணினாரு. நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, எனக்கு அவளோட கல்யாணம் பண்ணி வைக்கிற. எழுந்து நின்று உரைக்க தன் கணவன் நினைப்பான அண்ணன் வீட்டு சம்பந்தம் துண்டானதை நினைத்து சந்தோஷம் கொண்ட ராஜயோகீஸ்வரி தன் மகன் நேசிக்கும் பெண்ணை பற்றியும் அவளின் வசதியை பற்றியும் முதலில் அறிய நினைத்தார். யாரிலே அந்த பொண்ணு? நம்ம ஊர் பொண்ணா? நிச்சயம் இருக்காது. நம்ம ஊர்ல நம்ம தகுதிக்கு அளவு யாருமே இல்லையே. ஒருவேளை பக்கத்து ஊர் பொண்ணாடா? ஆர்வத்துடன் தன் மகனிடம் கேட்க, நம்ம ஊர் பொண்ணுதாம்மா, என் கூட சுத்துறானே தனியனோட சித்தப்பா மக நித்திலா, இப்ப கோயம்புத்தூர்ல டாக்டருக்கு படிக்கிறா. எனக்கு அவ அழகு ரொம்ப பிடிச்சிருக்குமா, அவளை மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். தன் மகன் கூறியதை கேட்டு அதிர்ந்தவர் தன் அண்ணன் வீட்டாரை விட வசதி குறைந்தவர்களை போய் தன் வீட்டு சம்பந்தியாக எப்படி தேர்ந்தெடுப்பதென நினைத்து கோபம் கொண்டார். முடியாதுலே, இந்த கல்யாணம் நடக்காது. என்ன தெனாவட்டு இருந்தா என்கிட்டயே நீ இப்படி கேப்ப? நம்ம தகுதி என்னன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? ராஜயோகேஸ்வரி இப்படிதான் கூறுவார் என்பதை இந்த உலகமே அறிந்த ஒன்று. பெற்ற பிள்ளையின் மனதை ஒரு அன்னை அறிந்து வைத்திருப்பது போன்ற ஒரு அன்னையின் மனதையும் நன்கு அறிந்து வைத்திருந்தான் விஜயரூபன். அதனாலே அவரின் மனதை கலைக்க ராஜயோகேஸ்வரியின் அருகில் வந்தவன் தன் மற்றொரு பிளானை பற்றியும் உரைத்தான். அம்மா, நீ அதை மட்டும்தான் பாக்குற, ஆனா நான் அந்த பொண்ணோட படிப்பை பாக்குறேன். அவ டாக்டர் படிக்கிறா, படிப்பு முடிஞ்சதும் அவ வேலைக்கு போனா போதும், அப்புறம் நம்ம கோடி கோடியா சம்பாதிக்கலாமா. அதுவும் இல்லாம நம்ம ஜாதி தான், அந்த வீட்டுக்கும் ஒத்த பொண்ணுதான் என்று அன்னைக்கு தவறாத பிள்ளையை போல் அவரின் மனதை மாற்ற என்னென்னவோ கூற அனைத்தையும் கேட்டுக்கொண்டே இருந்தார். நீ என்ன சொல்ல வர்ற? அந்த பொண்ணால நமக்கு எந்த வழியில லாபம் வரும் சொல்லு? சந்தேகமாய் கேட்க, இப்பெல்லாம் மருத்துவத்துறையில ரொம்பவுமே மாற்றம் வந்துச்சுமா. மருத்துவத்தை நல்லத்துக்கும் பயன்படுத்துறாங்க, கெட்டதுக்கும் பயன்படுத்துறாங்க. தினமும் எத்தனை படம் பாக்குற நீ என்று ஏதேதோ சொல்லி தன் அன்னையின் மனதை மாற்ற மருத்துவத்தையும் நித்திலாவையும் பேராசை பொருளாக பயன்படுத்தி கேவலப்படுத்தினான். என்னலே சொல்ற நீ? பார்த்தா நம்மளே ஒரு ஆஸ்பத்திரியை கட்டி கோடி கோடியா சம்பாதிக்கலாம் போலவே. இப்போ புரியுதாமா எனக்கு எதுக்கு அந்த பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு? அது சரிதான்டா, ஆனா அந்த பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு வேற சொல்ற. இப்போ எப்படிடா கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? படிச்சுக்கிட்டு இருக்குல்ல அந்த பிள்ளை, நான் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டுனா என்ன பண்ணுவ? அது எப்படிம்மா சொல்லுவா? இருக்கிற சொத்தை வித்து அவன் அப்பன் படிக்க வச்சிருக்கான். வறுமை என்னன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி குடும்பத்திலிருந்து வந்தவதாம்மா நமக்கு அடிபணிஞ்சு போவா. நம்மளை விட தகுதி அந்தஸ்து அதிகம் உள்ள பொண்ணுங்க அவங்க காலு கீழே தாம்மா நம்மளை நினைப்பாங்க. இந்த நித்திலா ரொம்ப அமைதியான பொண்ணு, ஒரு வார்த்தை கூட உன்னையோ இல்லை என்னையோ எதிர்த்து பேசவே மாட்டாமா.
நீ சொல்றது சரிதான்டா. ஆனா உங்க அப்பா என் அண்ணன் மகன் இளையமதிக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பா மனசுல அப்படி ஒரு எண்ணமே இல்லை. என்ன பத்தின உண்மை தெரிஞ்சதாலதாம்மா அவர் வழிக்கு கொண்டு வர இப்படி பண்ணியிருக்காரு. அதையும் மீறி உன் புருஷன் சொன்னாலும் என்னால செய்ய முடியாது. என் மனசுல இளையமதி நினைப்பே இல்லை. அந்த இல்லை நித்திலா நினப்பு மட்டும்தாம்மா இருக்கு. நீயும் உங்க அப்பனை மாதிரியே இருப்பேன்னு நினைச்சேன். என் வளர்ப்பு தானே இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன்டா. சரிடா, இன்னும் ஒரு வருஷம் தானே அந்த புள்ள படிப்பு முடியட்டும், உனக்கும் அவளுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். முடியாதுமா, இப்பவே நீ கல்யாணம் பண்ணி வை, அப்பதான் என் பிடிக்க அவளை கொண்டு வர முடியும். அவசரப்படுற மாதிரி இருக்குடா நீ. எனக்கு என்னமோ நல்லா தெரியல இந்த வேகம் யோசனையுடன் உரைக்க அதனை கண்டவனோ வேகமாய் தன் அன்னையின் யோசனையை கலைக்க முயன்றான். அம்மா, அந்த நித்தில ஒன்றும் நம்மள மாதிரி இப்போ கிராமத்துல இல்லை, டவுன்ல இருக்கா. எத்தனையோ பேர் அவ அழகுல பின்னாடி சுத்தி சுத்தி வருவானுங்க. அதுல யாரையாவது அவளுக்கு பிடிச்சி போச்சுன்னா ஏன்? அதை விட நம்ம ஊருக்குள்ளேயே அவளோட அத்தை பையன்னு ஒருத்தன் சுத்திட்டு வர்றான் தெரியுமா? சரிடா, நாளைக்கு அப்பா வர சொல்றேன். அப்பாவா? எதுக்கு அந்த மனுஷன்? அது வந்து ஏதாவது சொல்லவா? சும்மாவே பிடிக்கலன்னு தான் என்னை இங்கிருந்து கூட்டிட்டு போனாரு, இது வேறயா? அப்போ உங்க அப்பா இல்லாம எப்படிடா பண்ண முடியும்? நீ தானே இந்த வீட்டோட, ஏன் இந்த ஊரோடைய எஜமானி என்க ராஜ யோகேஸ்வரியின் முகத்தில் தெரியும் பிரகாசம் அந்த வீட்டிற்கே ஒளி கொடுத்தது. சரி, இந்த வார கடைசி நாள நான் அன்னைக்கு அந்த பொண்ணோட அப்பன்ட்ட பேசிடுறேன். சரிம்மா என்றவனின் மனமோ கடலின் பெரும்பாதியை தாண்டிய உணர்வில் இருந்தது. கடலின் பெரும்பாதியை கடந்தாலும் கப்பலாய் இருக்கும் தன்னால் தரையை இருக்கும் நித்திலாவை தொட முடியாது என்பதை அறிய தவறினான் விஜயரூபன். ஆனால் சிறு படகாயிருக்கும் அசோகனால் எளிதில் தொட முடியும் என்பதையும் நினைக்க மறந்தான். அன்னையை சமாதானப்படுத்தி தன் அறைக்கு வந்தவனின் மனமோ பெருங்குழப்பத்தில் இருந்தது. ராஜயோகேஸ்வரியை ஒத்துக்க வைக்கவே தான் அவ்வாறு கூறினோம் என்று நினைக்க, ஆனால் உள்மனமோ இல்லை என கூறியது. நித்திலா மருத்துவம் படிக்கச் சென்றதுமே தன் மனம் அதனை எவ்வாறு தனக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நினைத்ததை உணராமல் இருந்தான். ஆனால் இப்போது அதனை உணர நித்திலா மேல் தனக்கு இருக்கும் உணர்வு என்ன என்பதை கூட முதல் முறை தன் மனதிடம் கேட்க முயன்றான். இதுநாள் வரை தன் நித்திலாவை நேசிப்பதாகவே நினைத்திருக்க தன் நேசம் அவளின் அழகிலும் படிப்பிலும் மட்டுமே இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டான் விஜயரூபன். தன் தந்தை தனியன் இருவருமே எதனால் நித்திலாவை நேசிக்கிறார்கள் என்று கேட்டபோதும் தன் மனதில் இருந்த இந்த செயல் வெளிப்படாதது ஏன் என்ற எண்ணம் உதிர்க்க குழப்பத்தின் நாயகனாகவே அந்த நொடி திகழ்ந்தான். அவளை தனக்கு மட்டுமே சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாக்கிக் கொண்ட தன் மனம் அது எந்த நோக்கத்தின் அடிப்படையில் என்பதை மட்டும் நினைக்க தவறியது. விஜயனின் செய்கை அவனின் மனதில் இருப்பது இப்படி எதையும் அறியாத அவனின் நினைவிலேயே கரைந்து கொண்டிருந்தாள் இளையமதி. என்னவென்று தெரியாத விஜயனின் நேசம், உயிரானவனை மனதில் சுமந்து உயிரை கொடுக்க கூட இளையமதியின் நேசம், இதில் எத்தகையது நிலைக்கப் போவது என்பதே விதி. நன்றி.